அவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதென்பது ஒரு தமிழாசிரியர், தமிழ் பேராசிரியர் பாடம் எடுப்பும் வகுப்பை போல இருக்கும். கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு சென்றவர்கள் இப்போ மீண்டும் வேலை வாய்ப்புக்காக நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய இன்று 45வது மகா குரு சன்னிதானம் இருந்திருந்தால் வேளாண் துறை சம்பந்தமாக புது கண்டுபிடிப்புகளையில் ஆராய்ச்சிகளை எல்லாம் மக்களுக்கு பரப்புவதை பெரும் கடமையாக எடுத்திருப்பார் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. இந்த ஜிகிர் தண்டான்னு ஒன்று இருக்காமல்ல, அது 100 ரூபாய். முதல் ஷோவில் 250 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. அதை கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரு நூலை வாங்கலாம். பல நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதென்பது ஒரு தமிழாசிரியர், தமிழ் பேராசிரியர் பாடம் எடுப்பும் வகுப்பை போல இருக்கும். அந்த பேருரையில் நாம் கற்றுக்கொண்ட செய்திகள், இலக்கிய குறிப்புகள், அதையெல்லாம் நான் பல முறை ரசித்திருக்கிறேன், அதை உள்வாங்கியிருக்கிறேன், அதை பல முறை பயன்படுத்தியிருக்கிறேன். எனக்கு ஓரிரண்டு நிகழ்ச்சிகள் பசுமையாக இருக்கின்றன. இங்கே கிருஷி விக்யான் கேந்திராவா, KVK Krishi Vigyan கேந்திராவை குன்னக்குடியிலே ஏற்படுத்த வேண்டும் என்று குருமகா சன்னிதானம் அவர்கள் கேட்டபோது உடனடியாக அன்று இருந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதை ஏற்படுத்தினோம். ஏன்னா காரணம், நம்முடைய உழவு முறை 100 ஆண்டுகளுக்கு முன்னால், 200 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த முறையிலேயே இருந்தால் இந்த நாட்டுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்ய முடியாது. அந்த முறையை மாற்றியதில் கிருஷி விஞ்ஞான் கேந்திராக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதை போல பசுமை புரட்சியினுடைய முன்னோடிகள் திரு சி. சுப்பிரமணியம். ஒரு காலத்தில் கோதுமை அமெரிக்காவிலேருந்து வரும்.
PL 480 என்ற திட்டத்தின் கீழே வரும். பப்ளிக் லா 480 அவர்கள் கொடையாக தந்தார்கள், இலவசமாக தந்தார்கள். அந்த கப்பல் எப்போ மும்பாய் துறைமுகத்துக்கு வரும் என்று இந்திய அரசே எதிர்பார்த்திருக்கும். ஏன்னா அந்த கப்பல் வந்தவுடன் அந்த கோதுமை தானியத்தை இறக்கி உடனடியாக நாடு முழுவதும் விநியோகித்தார்கள். அந்த கப்பல் வருவதற்கு ஒரு 10 நாட்கள் தாமதமானா இங்கே பல பேர் பட்டினியிலால் இருப்பார்கள் என்று அரசுக்கு தெரியும். அந்த நிலை என்னை போன்றவர்களுக்கு பசுமையாக நினைவில் இருக்கிறது, பல இளைஞர்களுக்கு தெரியாது. PL 480 கோதுமையை வைத்துத்தான் இந்திய மக்கள் தானியம் கிடைத்து சமைக்க முடிந்தது. நம்ம ஊரில் நெல் கோதுமையெல்லாம் விளைந்தது, ஆனால் போதாது. இன்று பசுமை புரட்சியின் காரணமாக அந்த பசுமை புரட்சியின் ஆற்றலை பயன்படுத்தி அதை நம்முடைய மானாவாரி நிலத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் குரு மகா சன்னிதானம் அவர்கள் கிருஷி விஞ்ஞான் கேந்திராவை குன்னக்குடியிலே நிறுவ வேண்டும் என்று தீர்க்க தரிசனத்தோடு நினைத்து குன்றக்குடியிலே நிறுவினார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு இங்கே வேளாண் பல்கலைக்கழகம் கோவையிலே இருக்கிறது. அந்த கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய கிளையாக கானாடுகாத்தானில் ஒரு மானாவரி ஆராய்ச்சி மையத்தை 50 கோடிகள் செலவில் நாம் நிறுவினோம். நம்முடைய அரசு, நான் நிதியமைச்சராக இருந்தபோது 50 கோடியில் அதை நிறுவினோம். அது பல பேருக்கு இன்னும் அதனுடைய பயன் புரியலை. அங்கே போய் பார்த்தா அவர்கள் சாரி சாரியாக வரிசை வரிசையாக வேளாண் குடிமக்களை அவர்களை அழைத்து அவர்களுக்கு மானாவரி பூமியிலே மழை பெய்யாத பூமியிலே எப்படி விவசாயம் செய்வது என்பதை நாள்தோறும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது அமைதியாக தன்னுடைய பணியை ஆற்றுகிறது, ஆரவாரமாக ஆற்றவில்லை. ஆகவே அமைதியாக ஆற்றும் பணிகள் பல பேருக்கு தெரியலை, ஆனால் அவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அந்த சிறப்பான பணி வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும். அதனுடைய பயன் இந்த பகுதியில் எல்லா கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக வேளாண் கல்லூரியை இங்கே கானாடுகாத்தானில் செட்டிநாட்டில் கட்டி கொண்டிருக்கிறோம். 70-75 கோடி செலவில் அந்த வேளாண் கல்லூரி வருகிறது.
எவ்வளவுதான் தொழில் புரட்சி இருந்தாலும் இவ்வளவு மக்கள் தொகை கொண்ட நாட்டில் பல கோடி பேர் வேளாண் தொழிலை நம்பித்தான் இருப்பாங்க. இப்போ கடந்த 2-3 ஆண்டுகளாக ஒரு விபரீதமான போக்கு வருகிறது. நகர்ப்புறங்களில், தொழில்துறையில், சேவைத்துறையில் வேலை வாய்ப்புகள் குறைந்ததால் கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு சென்றவர்கள் இப்போ மீண்டும் வேலை வாய்ப்புக்காக நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய போக்கை காண்கிறோம். கிராமப்புறத்தில் வேளாண் அதை சார்ந்த தொழிலிலே ஈடுபடுபவர்கள் 44% ஒர்க்கிங் ஃபோர்ஸ் என்று சொல்கிறார்கள். 44% தான் 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது. இப்போ 48% ஆகியிருக்கிறது. நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்துக்கு வருகிறார்கள். காரணம், நகர்ப்புறத்தில் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக, தொழில் சுணக்கத்தின் காரணமாக, சேவை துறையில் போதுமான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியாததன் காரணமாக கிராமத்துக்கு வருகிறார். என்னுடைய கணிப்பு என்னன்றா, எவ்வளவு தொழில் புரட்சி ஏற்பட்டாலும், எவ்வளவு சேவை துறையிலே முன்னேற்றம் ஏற்பட்டாலும், பெரிய தொகை மக்கள், ஏறத்தாழ 30-35 பேர், 35% மக்கள் வேளாண் அதை சார்ந்த தொழில்களில் தான் இன்னொரு 30-40 ஆண்டுகளுக்கு ஈடுபடுவார்கள் என்றது என்னுடைய கணிப்பு. அந்த பார்வையில் தான் இங்கே கிருஷி விஞ்ஞான் கேந்திரா, மானாவரி விவசாய ஆராய்ச்சி நிலையம், வேளாண் கல்லூரி என்று கொண்டு வந்திருக்கிறோம். அதனுடைய பயன் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்பதுதான் முக்கியம். இன்று 45வது மகா குரு சன்னிதானம் இருந்திருந்தால் அவருக்கு 100 வயது ஆகியிருக்கும் என்பது ஒரு. ஆனால் இந்த அறிவியலை, விஞ்ஞானத்தை, வேளாண் துறை சம்பந்தமாக புது கண்டுபிடிப்புகளையில் ஆராய்ச்சிகளை எல்லாம் மக்களுக்கு பரப்புவதை பெரும் கடமையாக எடுத்திருப்பார் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. அதே நேரத்தில் ஆன்மீக பணி ஆற்றிய நேரத்தில் சமூக பணி இங்கே சாமி அவர்கள் மண்டைக்காடு சொன்னார். மீனாட்சிபுரம், மண்டைக்காடு இதெல்லாம் கலவரம் வெடித்த நேரங்கள். அதில் கலவரம் வெடித்த நேரங்களில் ஒரே ஒரு மடாதிபதி அந்த கலவர களத்துளே நுழைந்து அவர்களை, மக்களை அமைதிப்படுத்தினார் என்றால் அது நம்முடைய குரு மகா சன்னிதானம்தான். இன்னைக்கு அண்டை நாடுகளெல்லாம் பெரிய புரட்சியே வெடித்திருக்கிறது. இலங்கையிலே புரட்சி வெடித்தது, அது பௌத்த நாடு.
இந்து நாடு. மயன்மாரிலே புரட்சி வெடித்தது, அது பௌத்த நாடு. நேபாளிலே புரட்சி வெடித்திருக்கிறது, அது இந்து நாடு. புரட்சிக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. புரட்சி என்பது பசித்த வயிறினால் வெடிப்பது. வேலை இல்லாமை, பசி, வறுமை, வீடு இல்லாமை, இதுதான் புரட்சிக்கு வித்து. ஒரு மதத்தோடு சம்பந்தப்படுத்துவது அவசியமே கிடையாது, தேவையே கிடையாது. அதை போன்ற இந்தியாவிலே நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று, நாம் என்றும் ஜனநாயக நாடாக இருக்கிறோம். மக்களுடைய பிரதிநிதிகள் ஆட்சி செய்வதாக நம்புகிறோம். அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் பிழை செய்யலாம். ஆனால் மக்களுடைய நலனை மையமாக வைத்துத்தான் ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்று நம்புகிறோம். அந்த ஆட்சி, அந்த ஜனநாயக ஆட்சி வறுமை, பசி, வேலை இல்லாமை ஆகிய கோர பிரச்சனைகளை தீர்க்காத வரை, தீர்க்காவிட்டால் புரட்சி வெடிக்கும். எந்த நாட்டிலையும் புரட்சி வெடிக்கும். அதனால் நம்ம என்னமோ புரட்சியே இந்தியாவில் வெடிக்காதுன்னு நினைக்காதீங்க. பசியும் வேலை இல்லாமையும் வறுமையும் மலிந்து விட்டால் புரட்சி வெடிக்கும். எப்போ வெடிக்கும், எங்கே வெடிக்கும், யார் தலைமை தாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நேபாளில் வெடித்ததுக்கு யார் காரணம், எப்போ வெடிக்கும்னு யாராவது ஆரூடம் சொன்னாங்களா? அதே மாதிரி வங்கதேசத்தில் வெடித்தது. ஆக மிக முக்கிய ஆன்மீக பணியாக இருந்தாலும் சரி, சமூக பணியாக இருந்தாலும் சரி, அரசியல் பணியாக இருந்தாலும் சரி, அந்த தலைவர்கள், அந்த துறையில் தலைவர்களாக இருப்பவர்கள் உடைய முதல் கடமை என்னவென்றால் மக்களுடைய துயரத்தை போக்குவதுதான். மக்களுடைய துயரத்தை போக்காமல் ஒரு அரசியல்வாதியோ ஆன்மீகவாதியோ எழுத்தாளரோ இருக்க முடியாது. இருந்த பயன் கிடையாது. இருந்து என்ன பண்றது, பயன் கிடையாது. மக்களுடைய துயரத்தை நீக்குபவர் தான் அந்த துறையில தலைவர். அந்த வகையிலே 45வது குரு மகா சன்னிதானம் மட்டுமல்ல, 46வது குரு மகா சன்னிதானமும் அந்த துறையிலே அந்த குறிக்கோளிலே ஆழமான நம்பிக்கை உள்ளவராக இருப்பார் என்பது நமக்கு பெருமை, நாம் வாழ்கின்ற காலத்துக்கு பெருமை, நம்முடைய பகுதிக்கு பெருமை, நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நூல் எல்லாருடைய கையிலையும் இருக்கணும். இதில் ஒன்றும் ஒரு நூலை வாங்குவது என்பது பெரிய செலவு அல்ல. இப்போ நான் பல நேரங்களில் கேட்குறேன், என்ன விலைன்னு கேட்குறேன். இந்த ஜிகிர் தண்டான்னு ஒன்று இருக்காமில்ல, அது 100 ரூபாய், 100 ரூபா.
முதல் காட்சி, முதல் திரைக்காட்சி, முதல் ஷோவில் 250 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. அதனால் பணம் இல்லை, பணத்தை செலவழிக்க முடியலைங்கிறது கிடையாது. இந்த ஜிகிர் தண்டா வாங்குகிற பணத்தில் இந்த முதல் திரைக்காட்சி, முதல் காட்சியில் டிக்கெட் வாங்குகிற நேரத்தில் அதை கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரு நூலை வாங்கலாம். நூலை வாங்கினா அதனுடைய பெரும் பயன்கள் இருக்கு. நூலகம் இல்லாத வீடு என்பது இறைவன் இல்லாத கோயிலைப் போல. நூல்கள் இருந்தால்தான் அது வீடு. அதை போல இறைவன் இருந்தால்தான் அது கோயில். அதை போல நூல் இருந்தால்தான் அது வீடு என்று உணர்ந்து எல்லாரும் நூல்களை வாங்க வேண்டும். நூல்களை வாங்க முடியாதவர்கள் ஒரு நூலத்தை வாங்க முடியும், 10 நூலை படிக்கணும்னா நூலகம் இருக்குது, நூலகத்துக்கு போகணும். இப்போ கடந்த வாரம் கர்நாடகாத்தானில் மறைந்த குமுதம் ஆசிரியர் SAP Annamalai அவர்கள் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கட்டிடம் கட்டியிருந்தார். அவருடைய தாயார் பெயரில். அது சிதிலமடைந்து விட்டது. அதை புதுப்பித்து இந்த நூலகத்தை திறந்திருக்கிறோம். அந்த நூலகத்தில் இன்னொரு மாடியும் கட்ட போகிறோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், நூலகம் இல்லாத ஊர், கோயில் இல்லாத ஊர், பெருமை இல்லாத கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதேன்னு சொல்லுவாங்க. இப்போ நூலகம் இல்லாத ஊரே கிடையாது. நூலகம் இல்லாத ஊர் இருந்தால் அந்த நூலகத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையிலே இன்று 6 நூல்களை வெளியிடக்கூடிய பெரும் பேறு எனக்கு கிடைத்தது. குறிப்பாக மண்ணும் மனிதர்களும் என்ற இந்த தொடர் கட்டுரை நூலை வெளியிடக்கூடிய பெரும் பேறு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நூல் பல்லாயிரம் பிரதிகள் விற்பனையாகி எல்லாருடைய வீடுகளிலேயும் இருக்க வேண்டும். அப்போ இருந்தால் தான் இதை எழுதியவருடைய நினைவு நம்முடைய மனதிலே இருக்கும் என்பதை உணர்ந்து இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற 45வது குரு மகா சன்னிதானத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற 46வது குரு மகான சன்னிதானம் அவர்கள் நீண்ட ஆயுளோடு 70, 80, 90, 100 ஆண்டுகள் இருந்து ஆன்மீக பணி, சமூக பணியை ஆற்ற வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை விடுத்து உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.